வணக்கம் நேயர்களே, நம்ம பார்க்க போகிறது இப்போ எள்ளுருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து எள் ஒரு கப் எடுத்து நான் வந்து வறுக்கிறேன். இதை இது நல்லா எள் கொஞ்சம் உடனே பொரிஞ்சிரும். போட்ட உடனே எள் பொரியிற அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எள் வெடிக்கிற சத்தம் கேட்குது. எள் பொரிஞ்ச உடனே நம்ம வந்து எள் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ வெடிக்குது. நம்ம இதை வந்து இப்போ எடுத்து இறக்கிடலாம். எள் வறுத்தாச்சு. இப்போ இந்த சட்டியில் நம்ம வேர்க்கடலை வறுக்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு எள், நான் அரை கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு வேர்க்கடலையும் போடலாம். என்கிட்ட நான் வேர்க்கடலை கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தான் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். எவ்வளோ வேர்க்கடலை சேர்த்தாலும் இந்த எள் உருண்டை வந்து சூப்பராக இருக்கும். இந்த எள்ளும் வேர்க்கடலையும் சேர்ந்து செய்கிற அந்த லட்டு நான் வந்து பாதி அளவு பாதி கப் எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலை வ வறுத்துட்ருக்கு கொஞ்சம். ஆ அப்படி வெடிக்குது பாருங்கள். படபடன்னு வெடித்தா வேர்க்கடலையும் வறுத்து வறுபட்டுச்சுன்னு அர்த்தம். நம்ம எடுத்துடலாம் அதையும். வறுத்த வேர்க்கடலையை இந்த எள்ளோடையே சேர்த்து நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். இது வந்து ஆறினோடனே அரைச்சிக்கலாம். அதுலேயே நான் ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன், வாசனைக்கு சூப்பராக இருக்கும். இது ஆறட்டும். ஆறினோடனே நம்ம அரைச்சி மிக்சியில் போட்டு நம்ம வந்து இதை அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதில் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இதை வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான நாட்டு வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரையோ உங்களுக்கு என்ன பனை வெல்லம் எது இருந்தாலும் நம்ம தேவையான அளவு அவங்கவுங்க சுகர் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது இதுலேருந்து சேர்த்து இதையும் சேர்த்து நம்ம ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துக்கலாம். இந்த நாட்டு வெல்லத்தை சேர்த்து நம்ம இதை நல்லா ஓட்டி எடுத்து அப்புறமா நம்ம லட்டு புழிஞ்சிடலாம். பாருங்கள், நமக்கு வந்து லட்டு வந்து புடிகிற உருண்டுற அளவுக்கு நமக்கு நல்லா வந்துடுச்சு. பாருங்கள், நம்ம இதை அப்படியே புழிஞ்சிட வேண்டியதான். இப்போது நான் இதில் வந்து ஊத்துக்குளி வெண்ணெயை வந்து காய்ச்சி நெய் எடுத்து வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் இதில் விட்டு புழிஞ்சிட்றேன். இது வந்து நாங்கள் வெண்ணெயை வாங்கி காய்ச்சினது தான். இதுலேருந்து கொஞ்சம் இதில் நெய் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நம்ம நல்லா கிளறி விட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக லட்டு பிடிச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம இது மாதிரி உருண்டைகளை வந்து எல்லாத்தையுமே உருண்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த எள் உருண்டைகளை உருண்டியாச்சு. இது மாதிரி நீங்களும் ஹெல்த்தான சத்தான ஃபுட்டு செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க. Thank you.